சர்க்குருநாத மகாராஜ் கி ஜெய். ஓம். குருவுடைய கருணை எப்பேற்பட்டது என்பதை பற்றி இந்த வீடியோ மூலமாக, அதாவது பரம்பொருள் யோகி ராம்சுரத்குமார் மனிதன் அல்ல, சாது அல்ல, ஆண்டவனே ஆண்டி கோலத்தோடு வந்துள்ளார்கள் என்பதை உணர்த்தியவர் நாமரிசி தவசி பொன்காமராஜ் சுவாமிஜி மகராஜ் அவர்கள். அவருக்கு ஃபஸ்ட்டு குருவாக கிடைத்தது மாயம்மா. மாயம்மா மூலமாக ஆட்கொள்ளப்பட்டது யோகி ராம் சுரத்குமார். அந்த யோகி ராம் சுரத்குமார் தான் குருவாக, அவர் குல தெய்வமாக, அவரே சர்வ வியாதியாக அவர் எடுத்துக்கொண்டார். முப்பொருளும் ஒரு பொருளாக காட்சி கொடுத்தார் பரம்பொருள் யோகி ராம் சுரத்குமார் மகாராஜ். சும்மா சாதாரணப்பட்ட தெய்வம் அல்ல யோகி ராம் சுரத்குமார். அதாவது அவர் நோய்வாய்ப்பட்டு, நாமரிசி தவசி பொன்காமராஜ் சுவாமிஜி மகாராஜ் நோய்வாய்ப்பட்டு பரம்பொருளிடம் செல்லுகின்ற போது, இந்த பிச்சைக்காரன் டாக்டர் அல்ல, நீ போ அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு என்று பரம்பொருள் விரட்டி அடித்தார்கள். அப்பமும் அவர் மாயம்மா இங்கே வச்சே சொல்லிவிட்டுருக்கா, உனக்கு நோயை தீர்க்கணுன்னா அது யோகி ராம் சுரத்குமார் மட்டுமால தான் முடியும். அப்போ எவ்வளவோ பகவான் வந்து அவருக்கு சோதனை கொடுக்காரு. இந்த பிச்சைக்காரங்கிட்ட ஒன்றும் இல்லை தம்பி, அருணாச்சலேஸ்வரரை போய் தரிசனம் பண்ணு போ போன்னு விரட்டுறாரு. விரட்ட விரட்ட இவர் போன பாடு இல்லை. அப்போ பகவான் வந்து விரட்ட விரட்ட போகலைன்ன பிறகு பகவானே சீரியஸ் ஆகிட்டார். அந்த விசிறி சிரட்டை அந்த கையில் எடுத்துட்டு ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா, அந்த ராமா என்று சொல்லி பகவான் வந்து இவருக்கு எந்த பகுதியில் அந்த நோய்வாய்ப்பட்டிருந்த அந்த இடத்தில் பகவான் ராமா சொல்லி ஒரு அடி அடித்தார்கள். அடிக்கும்போது இவருக்கு ஏற்பட்ட அந்த அதிர்வு அலைகள், அதாவது அந்த அருள் பிரபாகம் இவர் மேலே பட்ட உடனே ஆணி கதறார். இப்போ வயிறெல்லாம் வீங்கியிருக்கு, கையெல்லாம் வண்ணமாக இருக்கு. அந்த அடி பட்டதும் அது அடியல்ல, ஆசீர்வாதம். அவருடைய ஸ்பரிச தீட்சை அவர் மேலே பட்டதும் அவருக்கு மேலு, அதாவது வீங்கி இருந்த உடல் நிலையெல்லாம் அப்படியே மாற்றமாகிறது.
அதற்கு பிறகு அவர் அந்த யோகி ராம் சுரத்குமார் மேலே வந்து அவ்வளவு ஒரு பைத்தியம், பைத்தியம்னு தான் சொல்லணும். அதாவது பித்து பிடிச்சி போச்சி யோகி ராம் சுரத்குமார் மேல் பித்து பிடிச்சி போச்சி. எல்லாரும் விசிறி விசிறிசாமி விசிறிசாமி விசிறிசாமின்னு சொன்ன காலகட்டத்தில் பரம்பொருளே அவருக்கு நாமத்தை யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா, இந்த நாமம் சாதாரணப்பட்ட நாமம் இல்லை நீ சொல்லி தீட்சையாக கொடுத்தார். அந்த நாமத்தை வாங்கினதும் இவருக்கு பித்து பிடிச்சி போச்சு. அந்த நாமத்தை சொல்ல ஆரம்பித்த பிறகு ஒவ்வொரு ஒரு நன்மைகள், அவர் எதை எதெல்லாம் தொட்டாரோ அதையெல்லாம் தொடங்க ஆரம்பிச்சிட்டு, அதுக்கு பிறகு பகவான் நாமமே கதின்னு சொல்லி அவர் அட்வொகேட் தொழிலெல்லாம் தூர தூக்கி போட்டுட்டு தெரு தெருவா வீடு வீடா யோகி நாமத்தை கொண்டு போய் சேர்த்தாருன்னா அது குருவுடைய கருணை. அப்படி கெட்டியாக பிடிச்சிட்டாரு. பிடிச்ச மட்டும் இல்லை, எங்களையும் அந்த எல்லா இடத்துக்கும் அந்த யோகிராம் சுரத்குமார் நாம வேள்வியில் கலந்து சின்ன வயசுலேருந்தே இழுத்து போட்டு நாமத்தை சொல்லுங்கடா, நாமத்தை சொல்லுங்கடா, நாமமே உங்களை வழி நடத்தும். எங்களுக்கெல்லாம் வீடு வாசல் துறவு எதுவுமே கிடையாது அந்த காலத்தில். நாமெல்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது பொன்காமராய சாமிஜி இவ்வளோ பெரிய மீசை வச்சுருப்பாங்க. அவர் அட்வொகேட்டாக இருக்கும்போது ஒரு சிங்கம் போல் வருவார். யாருக்குமே பைக்கு கார் இல்லாத காலத்துலலாம் அவங்க வீட்டில் பைக்கு காரு மூலமாக அவங்க வருவாங்க. அவ்வளவு தோரணையாக இருக்கும். அப்போ அவங்க வீட்டுக்கு போயாச்சுன்னா யார் போனாலும் அமுது கிடைக்கும். அந்த சாப்பாடு வறுமையான காலகட்டத்தில் சாப்பாட்டுக்காக போனது தான் இந்த செல்வகுமார். சாமிஜி வீட்டில் வந்து 2 போட்டோ வச்சுருப்பாங்க. ஒன்று வந்து மாயம்மா போட்டோ, ஒன்று யோகிராம் சுரத்குமார் போட்டோ. அங்கே அந்த பௌர்ணமி அமாவாசை தினத்துல எல்லாம் போயாச்சுன்னா நாங்கள் கடலை பொங்கல், அதாவது ஸ்வீட்டு இட்லி எல்லாம் கிடைக்குன்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போயிடுவோம். அப்போ அங்கே வந்து பொன்காமராஜ சாமி 2 சப்ளா கட்டை வச்சுருப்பார். அவர் மட்டும்தான் பாடி விடுவார். யோகி மாயி கன்னியாகுமாரி யோகி ராம் சுரத்குமார் ஆண்டி ஆண்டி சி கோலம் கொண்டு உலகை ஆளும் மாதா பிதா. அப்போ அந்த நாம என்னத்துக்கு சொல்கிறாங்க, என்ன இது, எதுவுமே எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சது எல்லாம் எப்போ சாப்பாடு கொடுப்பாங்க சாப்பிட்லாம் அந்த மாதிரி. ஆனால் அவங்க பாடி விடும்போது நாங்களும் சேர்ந்து பாடுவோம். இதனுடைய மகிமை எனக்கு எப்போ கிடைச்சதுன்னா, நான் 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது திருவண்ணாமலைக்கு சாமிஜி, எனக்கு ஸ்கூல் லீவு. சாமிஜி வந்து இந்த நாம சங்கீர்த்தனத்துக்காக தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய டைமில் வந்து சாமி கூடால வந்து பொன்காமராஜ் சாமி கூடால ஒரு பெரிய டீமே இருக்கும், பஜனை டீம். அந்த டீமில் வந்து காணி மடத்தில் ஆரம்பிச்சாச்சுன்னா அந்த சாண்டிங், Yogi Ramsuratkumar சாண்டிங், இப்பவும் அதுதான். நம்ம ரதத்தில் ஒரு நாள் வர ஒரு சினிமா பாட்டு கேட்க முடியாது. எந்த பாட்டுக்கும் வேலையே கிடையாது. அங்கே ஒலிக்கக்கூடிய ஒரே மந்திரம் யோகி ராம்சுரத்குமார் நாமம் தான். 4 பேர் இருப்பாங்க, 5 பேர் இருப்பாங்க, இல்லைன்னா வண்டிக்கு 8 பேர் இருப்பாங்க. இங்கே இருந்து சேன் பண்ணாக்கி எந்த இடத்துக்கு போய் முடியுமோ அங்கேயும் வர சேன் பண்ணி விடுவாங்க, மாறி மாறி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பகவான் மேலே ஒரு வெறி பிடிச்ச பைத்தியம். நாமோ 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 நாமன். அப்போ சாமிஜி வந்து சென்னை எல்லா இடமும் நாம சங்கீர்த்தனத்துக்கு இருக்காங்க. அவங்க சீனியர் டீமும் போயிட்டுருக்கு. அவங்க கூடால சின்ன பையனாட்டு நான் சாமிஜி கூடால போகிறேன். இப்போ ஒவ்வொரு ஒரு இடமா அவங்க பாடுறதெல்லாம் கேட்டு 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 நம்மளும் அவங்க கூடால பாடுவோம். அந்த சந்தர்ப்பத்தில் சென்னையிலேருந்து திருவண்ணாமலைக்கு போகிறோம். திருவண்ணாமலைக்கு போகும்போது அந்த சிவகாசி நாடார் லாட்ஜில் வந்து பகவான் வந்து தரிசனம் கொடுக்குறாரு. அப்போம்லாம் பகவானுக்கு ஆசிரமம்லாம் கிடையாது. பரம்பொருள் யோகி ராம்சுரத்குமார் பாத்திரக்கடை வீதி, சன்னதி தெரு, அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் தரிசனம் கொடுத்துருந்த காலத்தில் பகவானை பார்க்கக்கூடிய மொத சந்தர்ப்பம் கிடச்சி. அப்போம்லாம் அவரை வந்து எனக்கு இவரை போய் கும்பிடுறாங்களா, இவரை போய் இவரை பாதத்தெல்லாம் தொட்டு கும்பிட்றாரு, அவர் விசிறியை வச்சு ராம் ராம்ங்காங்க, இதெல்லாம் என்னத்துக்கு, அவரும் நம்மளை போல ஒரு மனிதனாக தானே இருக்கார், இவரை போய் கட்டி பிடிக்கிறாரு, பாதத்தை தொட்டு நமஸ்காரம் பண்ணுறாரு. அப்படி பொன்காமராஜ் சாமியுடைய அவருடைய ஈடுபாடை நான் அங்கே பார்க்குறேன். எனக்கு அப்பமெல்லாம் புரியல, குரு மேலே எவ்வளவு ஒரு குரு வந்து லகுவாக கிடைக்க மாட்டாங்க. எங்களுக்கு கிடைச்சிருக்காங்கன்னாக்கி பொன்காமராஜ் சாமி மூலமாக தான் கிடைச்சாரு. நிறைய பேருக்கு குருவே கிடைக்காம வர வாழ்ந்திருக்காங்க. ஆனால் ஒரு குரு கிடைச்சாச்சுன்னாக்கி நம்ம வந்து குல தெய்வத்துக்கெல்லாம் போகணும்னு அவசியம் கிடையாது. அந்த குருவே எல்லாமே, சர்வமும் அவராகவே இருக்கின்றார். அப்படி பொன்காமராஜ் சாமி வந்து அவர் பகவான் பாதத்தை தொடச்சி விடுறாங்க, அவர் கிட்ட இருந்து பாடுறாரு. அப்போ பாடும்போது இவரெல்லாம் கடவுள்னு சொல்கிறாருன்ட்டு சொல்லி நான் நினச்ச காலத்தில் எனக்கு விடை வந்து அதுக்கு பிறகு தான் கிடச்சி. மொத சந்திப்பு எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கும்போதும் நான் என்ன அவங்க விழுகிறாங்களே அதே போல் நம்மளும் விழுவோன்ட்டு சொல்லி விழுந்து நமஸ்காரம் பண்ண அப்பமெல்லாம் பகவான் நம்மகிட்ட பேசலை, ஆசீர்வாதம் பண்ணார். My father blesses, my father blesses, சௌக்கியமாக இருப்பேன் சௌக்கியமாக இருப்பேன்னுட்டு சொல்லி பகவான் ப்ளஸ் பண்ணார். ஆனால் இதுக்குள்ள விடை எப்படின்னா, சிவன் பிரம்மா விஷ்ணுவாட்டு காட்சி கொடுத்த பொன்காமராய சாமிஜிக்கு அவர் வந்து அதுக்கு பிறகு பரம்பொருள். அந்த காலகட்டத்திலேயே நாங்கள் காணிமடத்தில் அந்த படமெல்லாம் வச்சு வழிபட்ட சமயத்துல எல்லாம் அங்கே பார்த்தா எந்த ஒரு பேனராக இருந்தாலும் உலகத்தந்தை Yogi Ramsuratkumar, உலக அன்னை மாயி தேவினி தான் இருக்கும். எந்த ஒரு அதாவது பேனர் போர்டாக இருக்கட்டும், அல்ல உள்ள வந்து ஒரு படம் வரைஞ்சிருந்தாலும் அதில் வந்து அதுதான் இருக்கும். ஏன்னா அவர் நாமரிசி பொன்காமராஜ் சாமி அடிக்கடி நிறைய பேர்கிட்ட சொல்லுவார், எனக்கு இந்த மாதிரி ஆசீர்வாதம் கிடச்சி, எனக்கு அவரை அடிக்கும்போது சிவன் பிரம்மா விஷ்ணுவாட்டு காட்சி கொடுத்தார். இதெல்லாம் நான் நம்பவே இல்லை, ஏதோ சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த மாதிரி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு விட எப்போ கிடச்சுன்னா இப்போ வர ரீசெண்டாக நம்ம கிளிம்பஸ் அந்த சேனலில் வந்து பப்பா சுவாமி ராமதாசருடைய ஜெயந்தி விழா திருவண்ணாமலையில் நடந்து 94ல். அப்போ 94ல் அந்த சமயத்தில் வந்து ஜெயந்தி விழா நடக்குது. பப்பா சுவாமி ராமதாசர் ஜெயந்தி விழா யோகி திருவடியில் திருவண்ணாமலையில் வச்சு நடக்கு 94ல். அப்போந்தான் ஆசிரமம்லாம் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து அந்த யாகசாலைன்னுட்டு சொல்லி அப்பமெல்லாம் யாகமெல்லாம் பண்ணலை, அதை வந்து கட்டி வச்சுருந்தாங்க பகவான் தரிசனத்துக்காக. அந்த இடத்துல வச்சு தான் அகண்டநாம சங்கீர்த்தனம் நடக்கு. அப்போ நான் அந்த பொன்காமராஜ் சாமி கூட நிறைய இடத்துக்கு போகிறதுனால ஒரு டோலி வச்சுருப்போம், அந்த ஏசாசே கொடுத்த டோலி காணிமடத்துக்கு. அப்போ அந்த டோலியை வச்சு நாங்கள் எல்லா பஜன் டீமில் சீனியர் முதல் கொண்டு அவங்க வாசிக்கிறதை பார்த்து பார்த்து நான் தட்டி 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 எல்லா பஜனைக்கும் நான் வந்து அந்த டோலியை வச்சு நாம சங்கீர்த்தனம் பண்ணுவோம். அப்போ திருவண்ணாமலையில் வந்து பப்பாவுடைய ஜெயந்திக்கு காணிமடத்திலிருந்து பொன்காமராஜ் சாமிக்கு அழைப்பு வந்து உடனே கிளம்பி நாங்கள் எங்கே போயாச்சு, திருவண்ணாமலைக்கு. பகவான் சொல்லியாச்சுன்னா அடுத்த செனமை எந்த ஒரு ப்ரோக்ராமாக இருக்கட்டும் அங்கே இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி போகும்போது நாங்கள் ஒரு 15-16 பேர் காணிமடத்துக்கு சார்பாக போயிருந்தோம். அகண்ட நாமத்தை ஆரம்பிச்சாச்சு. Half an hour ladies, half an hour gents மாறி மாறி சொல்கிறாங்க. பகவான் முன்னிலையில் சொல்லும்போது சொல்லையா செய்யணும் அந்த ராமநாமத்தை. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராம் ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராம் ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராம். அப்படி அந்த நாமம் வந்து அங்கே மழையா பொழிவு. கேட்க கேட்க அவ்வளவு ஆனந்தம். பகவான்கிட்ட பாடும்போது நான் அடிக்கிறேன் அந்த டோலி, அவ்வளவு ஒரு வைப்ரேஷன். அடின்னா அடி அவ்வளோ அந்த ஆட்டத்துக்கு தகுந்தவாறு நாங்கள் வாசிக்கிறோம்.
ஹாஃப் அன் ஹவர் ஜென்ஸு பாடிட்டு போயிடுவாங்க, ஹாஃப் அன் ஹவர் லேடிஸ் பாடிட்டு போயிடுவாங்க. ஆனால் எனக்கிட்ட வந்து அந்த டோலியை மாத்தைக்கு யாருமே வரல. ஒரு 4 மணி நேரமாக நான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் என்ன ஒரு பயம்னா, எனக்கு அங்கே பகவான் இருக்கார், நம்ம எழும்பி போனால் கூப்பிட்டுருவாரோ ரெண்டாவதும், அதுக்காகவே பயந்து பயந்து நான் அடிச்சிட்டு இருக்கேன். அப்போ அடிச்சிட்டு இருக்கும்போது நான் 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது எனக்கு கையெல்லாம் எவ்வளவு மெதுவாக இருந்திருக்குங்க கூடியது எல்லாருக்கும் தெரியும். அப்போது 4 மணி நேரமாக அடிக்கும்போது கை வீங்கி ஒரு இடத்துல பிளட்டே வந்துட்டு, பிளட்டு வந்துட்டு அங்கே வந்து தேவிகம்மா இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, விஜயலட்சுமி அம்மா, அதே போல் ஓம் பிரகாஷ் யோகினி அவங்க, முருகதாஸ், அருப்புக்கோட்டை சந்திரா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர், அதே போல் பார்த்திபன் அவங்க தான் அந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பகவானுங்க வந்து பார்த்திபன் அவங்கள மட்டும்தான் வீடியோ எடுக்க சொல்லுவாங்க, ஃபோட்டோ எடுக்க சொல்லிட்டு பகவான் அனுமதி இல்லாமல் செய்ய மாட்டாங்க. அப்போ அந்த வீடியோலாம் எடுத்தது அவங்க தான். அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ எனக்கு கை வீங்கி அந்த பிளட்டு அப்படியே கீழே விழுது. அப்போ மாதேவிக்கு அம்மா சொல்கிறாங்க, பகவான் அந்த பையன் கையிலேருந்து பிளட்டு வருது ஓ அப்படின்ட்டு சொல்லி கூப்பிடுறாங்க. கூப்பிட கூப்பிட நான் போகவே இல்லை. நம்ம ஏன் போனோம், அவர் என்ன கடவுளா, அவர் நம்மளை போல ஆளுதானே, அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கேன். இதை வந்து மைனூட்டாக பார்த்துக்கிட்டு இருந்தார் பொன்காமராஜ் சாமி எங்கள் பின்னால் இருந்து. அப்போ பகவான் கூப்பிட கூப்பிட இவன் வரமாட்டாக்கானு சொல்லி என்னைய ஒரு மிதி மிதிச்சார். மிதித்த பிறகும் நான் அங்கேயே இருந்து அடிச்சுக்கிட்டு இருக்கேன். ரெண்டாவது பகவான் கூப்பிடுறார். கூப்பிட கூப்பிட நான் போகல. ரெண்டாவது பொன்காமராஜ் சாமிஜி என்னை கடா கடா நீ கையை பிடிச்சி இழுத்துட்டு வருவார். அந்த கூட்டத்துக்கு இருந்து இழுத்துட்டு வந்து பகவான்கிட்ட வந்து நமஸ்காரம் பண்ண சொல்லுவார். நமஸ்காரம் பண்ணுவேன். பகவான் கேட்பார், what is your name? My name is Selvakumar. அப்படியே கையை பிடிச்சிருவார். கையை பிடிச்சி my father பிளஸஸ்ன்னு சொல்லி அந்த கையை அப்படியே தடவி விடுறார். அப்படியே தடவி விட்ட கொஞ்ச நேரத்தில் அந்த வலியும் இல்லை, அந்த கையில் வந்து அந்த பிளட்டு வந்து தழும்பும் கிடையாது. அதாவது அது வந்து நடந்தது வந்து என்ன ஒரு கூடி போனால் ஒரு 20 செகண்ட் இல்லைன்னா 30 செகண்டுக்குள்ளே இது நடந்தது தான் இது. இப்போ ரத்தம் வந்த தழும்பு இல்லை, கையில் உள்ள வலி இல்லை எனக்கு. உடனே எனக்கு ஒரு என்ன சொல்கிறது, இவரை போய் நம்ம இவ்வளோ நாளும் சந்தேகப்பட்டோமடா, நம்ம வந்து மனுஷ புத்தி இப்படி தான் சொல்லி சந்தேகப்பட்டோமேன்னு சொல்லி அந்த ஒரு நேரத்தில் நான் நினைக்கேன். அப்போ ஈர்க்கப்பட்டவன் தான் அந்த செல்வகுமார்.
பகவான் வந்து ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு ஒரு காரணமாக அவர் வந்து இழுத்து அவர் வேலைக்கு வந்து தகுதியானவர்களை வச்சுக்கிடுவார். அந்த வகையில் நாமரிசி பொன்காமராஜ் சுவாமிஜி மூலமாக நான் வந்து குருவை பற்றினோம்னா குரு கிடையாது, அவர் தான் சகலம். குரு, குலதெய்வம், பரம்பொருள் Yogi Ramsuratkumar சிவன் பிரம்மா விஷ்ணுவை காட்சி கொடுத்த அவருக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்காருன்னா எப்பேற்பட்ட ஒரு தெய்வம். அந்த தெய்வத்துடைய நாமத்தை தெரு தெருவா வீடு வீடாக சொல்லக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுத்துருக்காருன்னா அது லேஸ்பட்ட கருணை கிடையவே கிடையாது. நாங்கள் இப்போ சேலத்தில் வர அந்த 2ஆம் தேதி ரெண்டாவது வருஷ கும்பாபிஷேகத்துக்கு போகும்போது எங்கள் மாமி, அப்பாவுடைய மாமி கிடையாது, அத்தை, அதாவது அப்பா கூடி பிறந்த தங்கை, எனக்கு அத்தை முறைக்கு. அவங்க காணிமடத்துலேருந்து 1ஆம் தேதி பொன்காமராஜ சாமி கிளம்புறாரு. அவர் இல்லாமல் நம்ம எந்த பஜனைக்கும் போனது கிடையாது. அப்போ சாமிஜி சொல்கிறாங்க, இப்படியே பகவான்கிட்ட உள்ளே வேண்டிக்கிட்டு இருக்கும்போது எப்படி பார்த்தாலும் உங்கள் மாமி நம்ம பஜனை முடிச்சுட்டு வரும்போது தான்ப்பா போவார், சாமி உத்தரவு என்று சொன்னாங்க. இருந்தாலும் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் இந்த மாதிரி ஸ்டேஜில் சீரியஸாக இருக்க, இப்பம்மா அப்பம்மான்னு இருக்கக்கூடிய நேரத்தில் செல்வகுமார் விட்டுட்டு போயிட்டானேன்னு வருத்தப்படுவாங்கன்னு நினச்சி சாமி வந்து வேற ஒரு டிரைவரை கூட்டிகிட்டு சேலத்தை நோக்கி அவங்க கிளம்பி போனாங்க. எனக்கு ஒரே சிந்தனை எப்படின்னாக்கி, சேலத்துக்கு போகிறாங்களே, அங்கே போய் நாம ஜபம் எப்படி சொல்கிறாங்களோ, நம்ம போகாமாயி போச்சுன்னுட்டே மனசில் நினச்சிட்டு இருக்கேன். திடீர்னு ஒரு மதியம் டைமில் செல்வகுமார் நான் சொல்லி என்ன, நம்ம வந்து ப்ரோக்ராம் முடிச்சுட்டு போகும்போது தான் அவங்க வந்து பகவான் திருவடிக்கு போவாங்க, நான் இப்போ சொல்கிறேன், நீ வந்து வேண்டாம் நினச்சிக்க, நீ வந்து சாயங்காலம் பஸ்ஸை பிடிச்சி சேலத்துக்கு வந்துருன்னு சொல்கிறாங்க. சொல்லும் போதும் நான் என்ன நினைக்கிறேன்னாக்கி, சாமிஜி சொல்லிட்டார் ரைட்டு, வீட்டில் உள்ளவங்கெல்லாம் விட்டால் தானே நம்ம போக முடியும் ஒரு திருப்தியோடி. நம்ம வந்து பகவானை முழுமையாக நம்பியிருக்கோம், பகவான் எதை செய்தாலும் கரெக்டாக செய்வார் என்பதை நம்ம நம்பியிருக்கோம். இருந்தாலும் அவங்க சொன்னது போல் நம்ம செய்யணும்னுட்டு சொல்லி மனசில் நினச்சி ஒரு பிரார்த்தனையாக வச்சுருக்கேன். ஒரு சாயங்காலம் 5 மணி ஆகும்போது நம்ம வீட்டில் எல்லாரும் போய் அவங்க சீரியஸாக இருக்கக்கூடியவங்களை போய் பார்க்குறோம். அந்த பாலெல்லாம் அவர் அவங்க வாயில் கொடுக்கும்போது அந்த பால் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குது. ஒரு நாளைக்கு முன்னே இறங்காமல் இருந்து அந்த நாள் இறங்குது. இறங்குன உடனே இப்போ பால் இறங்கியனால நீங்கள் சேலத்துக்கு போயிட்டு வாங்க பஜனைக்கு, அந்த ப்ரோக்ராம் முடித்த பிறகு நீங்கள் வந்தால் போதும்ன்ட்டு சொல்லி வீட்டில் எல்லாரும் சொன்ன உடனே நான் எனக்கு தம்பி முத்துலிங்க எல்லாரும் சேர்ந்து கிளம்பி நாங்கள் எங்கே வரோம் சேலத்துக்கு. அன்னைக்கு நைட்டு கிளம்பி 2ஆம் தேதி காலையில் சேலத்துக்கு வந்தாச்சு.
சேலத்தில் வந்து பகவானை நல்லா தரிசனம் பண்ணி நல்லா நாமஜபம் சொல்லி அந்த கும்பத்தெல்லாம் தூக்கி மேலே கொண்டு போகக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுத்தாரு. அதே போல் கும்பாபிஷேகத்தை பண்ணக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை பகவான் கொடுத்தாங்க. அதே போல் அந்த கும்பாபிஷேகத்தில் நிறைய, அதாவது நிறைய கைங்கரியங்கள் செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்தாங்க. அதே போல் பகவானுடைய நர்த்தன ரம்யம் பஜன்ஸ் மிக அற்புதமாக பாடக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுத்தாங்க. எல்லாம் முடிஞ்சு அந்த பகவானுக்கு கும்பாபிஷேகம் முடிஞ்சு அபிஷேகம் முடிஞ்ச உடனே பொன்காமராஜ சாமி வாங்க கிளம்புவோம். ஏன்னா நிறைய ப்ரோக்ராம் தொடர்ந்து அவங்க வந்து சேலத்திலேருந்து ப்ரோக்ராம் முடிச்சுட்டு ஊரை பார்த்து பேரலான்னா நடக்கவே நடக்காது. அடுத்தால சேலம் டு எங்கே போகணும்னு சொல்ல முடியாது. பகவான் எங்கெங்கே உத்தரவு கொடுக்காங்களோ அது போல் போயிட்டே இருப்பாங்க. அன்னைக்கு பார்த்தா சேலத்திலேருந்து நாமக்கல் வாரோம், நாமக்கல்லேருந்து அடுத்தால கரூர் வாரோம், கரூர்லேருந்து வேடச்சந்து, வேடச்சந்துல வந்து ஒரு 2 குடும்பத்துக்கு வீட்டில் வந்து ப்ரோக்ராம் பண்ணுறோம். அடுத்தால வந்து பகவான் அருள் குழந்தை தேனப்பன் ஐயா அவங்க இல்லத்தில் போய் பஜனை பண்ணுறோம். அப்படி பஜனை பண்ணி முடிச்சுக்கிட்டு நேரே ஊரை பார்த்து நைட்டு ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 11 மணி இருக்கும். 11 மணிக்கு நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். திருநெல்வேலிக்கு முன்ன தாழையூத்து எங்கள் இடத்துல வரும்போது வீட்டில் இருந்து ஃபோன் வருது. அப்போ 12 மணின்ன உடனே நான் நினச்சிக்கிட்டேன், ரொம்ப அன்டைமில் ஃபோன் வந்த உடனே சரி அத்தை இறந்துட்டாங்க போலுக்கு, அதான் ஃபோன் வருதுன்னுட்டு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதே போல் செய்தி வந்து அப்படி உங்கள் அத்தை இறந்துட்டாங்கன்னு சொல்லி நம்ம வீட்டில் ஃபோன் பண்ணாங்க. உடனே பொன்காமராஜ சாமி பார்த்தியா நான் சொன்ன பார்த்தியா, ப்ரோக்ராமை முடிச்சுட்டு வரும்போது தான் பகவான் திருவடிக்கு போனோம். அப்போ பகவான் வேலையில் எவ்வளவு எவ்வளவு சரணாகதியாக நம்ம வேலை செய்யுமோ நம்ம வேலையை அவர் பார்த்துக்கிடுவார். அவருக்கு பொன்காமராஜ சாமி உள்ளே சொல்லும்போது பகவான் அவர் உள்ளே இருந்து சொல்கிறார், செல்வகுமார் நீ வேணா இதை எழுதி வச்சுக்க, நீ வந்த பிறகு தான் நம்ம வரும்போது தான் அவங்க வந்து யோகி எடுப்பார் நீ. அப்போ இங்கே வாரம் அந்த செய்தி நாங்கள் வரும்போது சொல்கிறாங்க. நேரே வந்து பகவானை எடுத்து கோயிலை சுற்றி வந்த உடனே பொன்காமராஜ சாமி வந்து சாமிக்கிட்ட ப்ரேயர் பண்ணுறாங்க. ப்ரேயர் பண்ணும்போது இதை எரிக்கவா புதைக்கவான்னுட்டு சொல்லி ஒரு 2 மனசாக இருந்துக்கிட்டே இருந்து, அப்போ நான் மனசில் நினைக்கேன், இன்னைக்கு அவங்கள கொண்டு போய் தகனம் பண்ணக்கூடிய இடத்துல வந்து எரிக்கணும். ஏன்னா எங்கள் அத்தை வந்து அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாங்க, நான் இறந்து போனால் கூட செல்வகுமார் நீ என்னை வந்து எரித்து கடலில் கொண்டு நீ விட்டுறணும் அஸ்தின்னுட்டு சொன்னாங்க. அதே போல் அப்படியே நினைக்கிறேன், பொன்காமராஜ சாமி ப்ரேயர் பண்ணி முடிய அவங்கள என்ன செய்யலான்னுட்டு எரிக்கவா புதைக்கவான்னுட்டு நினைக்கும் போது எரிக்கணும்னுட்டு நான் நினைக்கிறேன். மந்திராலயத்து முன்ன இருந்து அந்த பல்லி வந்து கவுளி அடிக்குது டிட்டு டிட்டுன்னு. அப்போ அதுக்கும் பகவான் உத்தரவு கொடுத்துட்டார். நேரே பகவானை இறக்கி கோயிலில் வச்சுக்கிட்டு நைட்டோட நைட்டாக அவங்க அத்தா வீட்டில் போய் எல்லா காரியத்தையும் பண்ணக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்தாங்க பகவான். ஒரு குறையும் வைக்கல அவங்களுக்கு. ஒரு குறையும் வைக்காத அளவுக்கு எல்லா காசு நம்ம வந்து யார்கிட்டயா வாங்கணுமோ கடன் அப்படிலாம் நினச்சேன். எப்படி காசு வந்து எப்படி நடந்து, அதாவது ஒரு கையெழுத்து வாங்கணுன்னா கூட பஞ்சாயத்து தலைவர் வீட்டுக்கு போகிறேன், உடனே அவங்க கையெழுத்து போட்டு தராங்க. அடுத்தால ஒரு டாக்டர் சர்டிஃபிகேட் வேணான்னு கேட்காங்க. எரிக்கக்கூடிய இடத்துல இந்த ப்ரூஃப்லாம் இருந்தால் தான் அவங்கள வந்து எரிக்க முடியுங்கும்போது அதையும் பகவான் வந்து டக்கு டக்கு ஒன் பை ஒன்னாக அவர் படபடான்னு நடத்தி கொடுக்காரு. அதான் அன்பர்களே, யோகி ராம்சுரத்குமார் நாமம் சாதாரணப்பட்ட நாமம் கிடையாது. அவருடைய நாமத்தை பிடிச்சிக்கிடுங்க. அவர் எதை எதை செய்யணுமோ நமக்கு எல்லாமே செஞ்சு கொடுப்பார். இன்னும் குருன்னா யாரு, நாங்கள் கடந்து வந்த பாதை, அதாவது நாமரிசி தபசி பொன்காமராஜ் சுவாமிஜி கடந்து வந்த பாதை எப்படி என்பதை அடுத்த வீடியோவில் மீண்டும் ஒரு பதிவை பதிவு செய்வேன். ஜெய் Yogi Ramsuratkumar Maharaj கி ஜெய். ஓம்.